சிப்பிக்குள் இருக்கும் முத்து அலைகளின் மத்தியில் பிறந்தாலும் சிப்பி தன்னை மூடிக்கொள்கிறது. கண்ணுக்கு தெரியாத அந்த அமைதியில்தான் முத்து உருவாகி காலம் கடந்து மதிப்பாய் மாறுகிறது. அதுபோலவே ஒரு பெண் தன் உடலை அறிவோடு காத்து தன் கர்ப்பத்தை கண்ணியமாக பொத்தி பொறுப்பின் போர்வையில் பாதுகாக்கும் போது அவளின் மதிப்பு சொல்லாமல் உயர்கிறது. மூடி வைத்த உணவு போலதான் அவள். அக்கறையுடன் மூடினால் நாளை மீண்டும் உண்ணத் தகுதி பெறும். திறந்து கவனமின்றி வைத்தால் அதே உணவு கெட்டு உடலுக்கே கேடு தரும். வெளியில் அழகாக தோன்றும் ஒரு பழம் அணிலோ குரங்கோ கடித்துவிட்டால் அது பசியை தீர்க்காது, ஆரோக்கியத்தையும் தராது. கண்ணுக்கு இனிமை இருந்தாலும் உள்ளார்ந்த நலன் அற்றதாகிவிடும். பெண்ணின் உடலும் அப்படித்தான். அது வெறும் தோற்றமல்ல, உயிர் உருவாகும் ஆலயம். அந்த ஆலயத்தை பாதுகாக்கும் மனம் அவளின் உயரத்தை நிர்ணயிக்கிறது. மதிப்பு கூச்சலால் அல்ல, மரியாதையால் பிறக்கிறது. அழகு வெளிப்பாட்டில் இல்லை, அமைதியான பாதுகாப்பில் உள்ளது. சிப்பி மூடிக்கொண்டதால் தான் முத்து தேடப்படுகிறது. பெண் தன்னை காத்து கொண்டதால் தான் அவள் மரியாதையோடு பார்க்கப்படுகிறாள். அவள் பலவீனம் அல்ல, பொறுப்பின் வலிமை. அவள் தன்னம்பிக்கையின் அடையாளம். சிப்பிக்குள் இருக்கும் முத்துபோல் பெண்ணின் மதிப்பு அவள் காத்துக்கொள்ளும் அளவில்தான் உலகத்தில் ஜொலிக்கிறது.